திருநெல்வேலி மாநகராட்சி பாளை மண்டலத்திற்கு உட்பட்ட ஏழாவது வார்டு மணகாவலன் பிள்ளை நகரில் நம்ம எம் கே பி நகர் என்ற பெயரில் அலங்கார நுழைவு வாயில் திறக்கப்பட்டது. திமுக மாநகர பிரதிநிதி சுண்ணாம்பு ஆர் மணியன் சொந்த செலவில் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் பாளையங்கோட்டை எம் கே பி நகர் மெயின் ரோட்டில் நம்ம எம் கே பி நகர் என்ற பெயரில் அலங்கார நுழைவாயில் புதிதாக அமைக்கப்பட்டது. இதற்கான திறப்பு விழா இன்று நடைபெற்றது. திறப்பு விழாவிற்கு ஏழாவது வார்டு கவுன்சிலர் இந்திராமணி தலைமை தாங்கினார். பாளையங்கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர் முத்து கணேஷ் அலங்கார நுழைவு வாயிலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திறப்பு விழாவில் ஓய்வு பெற்ற முன்னாள் விளையாட்டு அலுவலர் டொமினிக், எம் கே பி நகர் ஹம்சா முவைதீன், ஜும்பா பள்ளிவாசல் தலைவர் முகமது இலியாஸ் என்ற பாபு, உச்சினி மாகாளி அம்மன் கோவில் தலைவர் பெருமாள், தூய பீட்டர் சர்ச் சேகர் குரு, ஆல்வின் பிரைட் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர். திறப்பு விழாவில் ஊர் பிரமுகர்கள் விஸ்வா குமார், நாகராஜ், மார்டின் ஜெயலானி, ஸ்டீபன் சுரேஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எடுத்துட்டு இருக்காங்க.